Welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு பிழையில் பார்ட் 4. ஃபஸ்ட் ஒன், இளிச்சவாய் பட்டம், ஒன்றும் தெரியாதவன் என்ற பட்டம். ஆப்ஷன் ஏ. இனிப்பு காட்டுதல், ஆவா உண்டாக்குதல். இதற்கான பொருள் ஆசை உண்டாக்குதல். Option B. Next one, இன்னார் இணையார். விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, இத்தன்மை உடையவர். நெக்ஸ்ட் ஒன், ஈ ஆடவில்லை. இப்போ சொல்கிறோம் இல்லையா, அவன் முகத்தில் ஈ ஆடல அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். ஸோ ஆப்ஷன் ஏ, மிகுந்த கவலையாய். நெக்ஸ்ட் ஒன், ஈட்டுக்கீடு அப்படின்னா ஈடு கீடு நிற்கிறான் பாரு என் கூட அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பி சராசரி. நெக்ஸ்ட் ஒன், ஈடு கட்டுதல் அப்படின்னா என்ன? பிணை கொடுத்தல். Option C. ஈடேறுதல், அதற்கான விடை ஆப்ஷன் டி உய்வடைதல். ஈரொட்டு, அதற்கான விடை ஆப்ஷன் ஏ உறுதியின்மை. நெக்ஸ்ட் ஒன், ஈவிரக்கம், அதற்கான விடை ஆப்ஷன் டி மனக்கசிவு. நெக்ஸ்ட் ஒன், ஈவு சோர்வு, அதற்கான விடை சமயா சமயம். Option A. பார்க்க போகிறது குருள் குரில் ஊ வரிசை. உச்சி குளிர்தல் அப்படின்னா மகிழ்ச்சி அடைதல், என் உள்ளம் குளிர்ந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதுதான் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் ஒன், உச்சி கொட்டுதல், அதற்கான விடை ஆப்ஷன் சி வெறுப்புக்குறி உண்டாக்குதல். நெக்ஸ்ட் ஒன், உடம்பெடுத்தல், இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நெக்ஸ்ட் ஒன், உடன் கையில் அப்படின்னா ஆப்ஷன் ஏ உடனே ஆன்சர். உடன்போக்கு, இதற்கான விடை ஆப்ஷன் பி பெற்றோரை அறியாமல் தலைவி தலைவனுடன் செல்கை. இதற்கான விடை ஆப்ஷன் சி உடனொத்தவன் சமமானவன். Option C. உடும்பு நாக்கன், ஆப்ஷன் ஏ வஞ்சகன். உடுமாற்று, இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நெக்ஸ்ட் ஒன், உடைப்பிற் போடுதல், அகல தள்ளுதல். Option C. உடைப்பெடுத்தல், வெள்ளத்தார் கரை அழிதல். Option D. உட்கிடக்கை, ஆப்ஷன் ஏ உட்கருத்து. உட்புகுதல், இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. உண்டாயிருத்தல், இதற்கான விடை சூழ் கொண்டிருத்தல்.
நெக்ஸ்ட் ஒன், உண்டியற் புரட்டு. இதற்கான விடை ஆப்ஷன் பி பணமோசம். உதப்பி வாயன், எச்சில் தெறிக்க பேசுவோன். Option C. உதவாக்கட்டை, அவன் ஒரு உதவாக்கரங்க அப்படின்னு சொல்கிற இல்லையா, அதுதான். ஆப்ஷன் டி பயனற்றவன். உதறுகாலி, காலை இழுத்து நடப்பவள். Option A. உப்பில்லா பேச்சு. இதற்கான விடை ஆப்ஷன் பி பயனற்ற உரையாடல். இன்னைக்கு உங்களுக்கான கேள்வி அரட்டல் புரட்டல். இதற்கு விடை என்னன்னு தெரிஞ்ச கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Fenix Naveen ஆன்லைன் அகாடமியில் வீட்டிலிருந்தே படிக்கிற ஆஸ்பென்ஸ்க்காகவும், அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப், அப்புறமேட்டுக்கா ஒர்க்கிங் போயிட்டு கிடைக்கிற டைமில் ஃப்ரீ டைமில் படிக்கிற ஆஸ்பென்ஸ்க்காகவும் மிக மிக குறைந்த விலையில் study material PDF, one liner PDF, maths record video class, test batch questions ஆன்சருக்கு எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். மிக மிக கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம். ஸோ யாரா தேவைப்படுறவங்க TNPSC எக்ஸாமாக இருந்தாலும் சரி, போலீஸில் பிசிஎஸ்ஐ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட பிடிஎஃப் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிஎஃப் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம்.